Guys வேறு லெவல் ஹைட்டு. கைஸ் வேறு லெவல் ஹைட்டு, சத்தியமாக முடியல. செம்ம இப்போ இப்போ அப்போ போயிட்டு இருக்குது. கைஸ் அங்கே மேலே பார்த்தீங்களா ஒரு மலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியல தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு சிலவெல்லாம் லைனாக வச்சுருக்காங்க. அந்த அதுக்கு மேலே ஒரு பெரிய சிலுவை வச்சுருக்காங்க, ஜீசஸ் சிலை வச்சுருக்குறாங்க. அந்த ஜீசஸ் சிலைக்கு தான் நம்ம போக போகிறோம். பாருங்கள் கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. கைஸ் அங்கே அங்கே ஒரு சிலை இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் நம்ம போக போகிறோம். கைஸ் அங்கே மேலே பார்த்தீங்களா ஒரு மலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியல தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு சிலவெல்லாம் லைனாக வச்சுருக்காங்க. அந்த அதுக்கு மேலே ஒரு பெரிய சிலுவை வச்சுருக்காங்க, ஜீசஸ் சிலை வச்சுருக்குறாங்க. அந்த ஜீசஸ் சிலைக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ மலை வந்து ரொம்ப அப்பாக இருக்குது, மேலே முட்டிக்கால் இடிக்கிற அளவுக்கு அப்பாக இருக்குது. கண்டிப்பாக அந்த இடத்துல போய் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தண்ணி பாருங்கள், வேறு லெவலில் போயிட்டுருக்கு, வேறு லெவலில் இருக்குது கைஸ். கிளைமேட் ஆகட்டும், இப்போ தான் சர்ச்சில் பூசை நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து மேலே ஏறிட்டு இருக்கிறோம். ஸோ மேலே போனால் வந்து மேலேருந்து பார்க்கும்போது சர்ச்சோட வியூவு, அந்த ப தண்ணி இருக்குது பார்த்தீங்களா பள்ளம், அந்த பள்ளோட வியூவெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஏறும் போதே வேறு லெவலில் காற்று அடிச்சிட்ருக்கு. கண்டிப்பாக மேலே போனால் ரொம்ப காற்று இருக்குது. கைஸ் வேறு லெவல் ஹைட்டு. கைஸ் வேறு லெவல் ஹைட்டு, சத்தியமாக முடியல. செம்ம இப்போ இப்போ அப்போ போயிட்டு இருக்குது.
வேறு மாதிரி. பட் நல்லா இருக்குது கிளைமேட்டு. கிளைமேட்டு காற்று அருமையாக வீசுது கைஸ். கைஸ் ஃபைனலி மேலே வந்துட்டோம். கைஸ் ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் அந்த பெரிய சிலுவை, வேறு லெவலில் இருக்குது. கைஸ் ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். இதுக்கோசரம் தான் வந்தோம். இந்த சிலுவை வச்சுருக்காங்க. பட் ஆனால் பாருங்க கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. கைஸ் பாருங்க வேறு லெவலு கிளைமேட்டு அருமையாக இருக்குது கைஸ். அப்படியே இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளோ வேறு லெவலாக போயிட்டுருக்குதுன்னு மாதிரி போயிட்டு இருக்குது.